We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
இலங்கையின் கிழக்கு கடற்கரையை நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். பசில் ராஜபக்சவுக்கு ஊழல் கற்றுக் கொடுத்த ரிஷாட் பகிரங்க குற்றச்சாட்டு. பந்துல குணவர்தன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. சீரற்ற வானிலையால் 12 பேர் உயிரிழப்பு, 3 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. யாழில் 43,682 பேர் பாதிப்பு. ட்ரம்ப் நியமித்த அமைச்சர்கள் அதிகாரிகளுக்கு உயிர் அச்சுறுத்தல். வங்காள விரிகுடாவில் கடந்த 23ஆம் தேதி உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியுள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தாழமுக்கமானது முல்லைத்தீவிலிருந்து கிழக்கு வடகிழக்கு திசையில் 215 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது. இதன் நகரும் வேகம் மிக மிக குறைவாகவே உள்ளதுடன் இன்று காலையிலிருந்து மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை ரீதியாக தற்போது ஒருவித அமைதி நிலவுகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு வேகத்தை கணக்கிட்டால் இந்த அமைதி நிலையற்றது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடைக்கிடையே சற்று கனமழை கிடைக்கும். இந்த மழை இடைவெளி பல இடங்களில் வெள்ள நீர் வடிந்து கடலை சென்றடைவதற்கு வாய்ப்பாக காணப்படும். ஆனால் நாளை மற்றும் நாளை மறுதினம் வடமாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தற்போது வடமாகாணத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்துள்ளதாகவும் இது எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடரும் எனவும் தெரிவித்துள்ளார். இன்று காலை நிலவரப்படி பல குளங்களின் நீர் கொள்ளளவு மிக உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் அக்குளங்களின் கீழ் உள்ள மக்களை அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடமாகாணத்தில் யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்களை அடிப்படையாக வைத்து அரபு நாடுகளில் பெருமளவிலான நிதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் திரட்டியுள்ளதாக சமூக செயற்பாட்டாளர் ரிஷாட் முகமது பாரிஸ்கானால் பகிரங்க குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கும் ரிஷாட் பதியுதீனுக்கும் ஏற்பட்ட நட்புறவே நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு ஊழல் முறைகேடுகளுக்கு காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ரிஷாட் பதியுதீன் மீது நிதி முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டை பசீர்கான் தொடுத்திருந்தார். இது தொடர்பில் மேலும் சில ஆவணங்களை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க வருகை தந்தபோதே அவர் மேற்கண்ட விடயத்தினை சுட்டிக்காட்டியுள்ளார். தனது வாழ்க்கையில் முதன்முறையாக அமைச்சரவை தீர்மானங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்காக வருகை தந்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். சந்தேகத்திற்குரிய மருந்து பொருள் கொள்வனவு தொடர்பான விசாரணைக்கு இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகிய போது அவர் இதனை கூறியுள்ளார். கடந்த அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட சந்தேகத்துக்குரிய மருந்து பொருட்களை கொள்வனவு செய்தமை தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை தீர்மானங்களுக்கு எதிராக தற்போது விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. இதன்படி கடந்த சில நாட்களாக கடந்த அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பல அமைச்சரவை அமைச்சர்கள் வாக்குமூலங்களை வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையில் 23 மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்தங்களில் சிக்கி இதுவரையில் 12 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழை, வெள்ளம் போன்ற அனர்த்தங்களால் 99,876 குடும்பங்களைச் சேர்ந்த 3,35,155 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தில் 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் 2 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த அனர்த்தத்தில் 95 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 1708 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட 89,007 பேர் உறவினர்களது வீடுகள் மற்றும் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை அதிகூடிய மழை வீழ்ச்சி மாத்தளையில் 132.75 மில்லிமீட்டராக பதிவாகியமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையால் 43,682 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவம் அறிக்கையிட்டுள்ளது. இரவு 7:30 வரையிலான நிலவரப்படி 12,970 குடும்பங்களைச் சேர்ந்த 43,682 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 3 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ள நிலையில் 129 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மாவட்டத்தில் 66 பாதுகாப்பு இடைத்தங்கல் முகாம்களில் 1634 குடும்பங்களைச் சேர்ந்த 5793 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்று புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் அவரது அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை நியமித்து வருகிறார். எலான் மஸ்க், விவேக் ராமசாமி ஆகியோருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டொனால்டு ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் சிலருக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து அவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் நியூயார்க்கிலிருந்து முக்கிய பதவியொன்றுக்கு தெரிவு செய்யப்பட்ட ஹெலி ஸ்டெபானிக் உள்ளிட்டோருக்கும் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.